சரி, எனக்கு ரொம்ப டென்ஷன் வேற. சரி, இவங்க ஏதாவது சொல்லுவாங்களா எப்படி அப்படின்ட்டு. ஆனா டே ஒன் ஃபர்ஸ்ட் சீனே வந்து ஆஹ், ரொம்ப ஈஸியா எனக்கு எல்லார்கிட்டயும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிச்சாங்க. ஆஹ், ரொம்ப அந்த அந்த விஷயமும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருந்தது. அதுக்கப்புறம் எங்க படத்துல பார்த்தோன்னா நான் நடிச்சது எல்லாமே சீனியர் ஆக்டர்ஸ் தான். ராஜ் கபூர் சார், இளவரசன் சார், ஆஹ் வடிவுக்கரசி மேடம், மனோஜ் குமார் சார், நீலிமா மேடம், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த சீன், ஒவ்வொரு சீனும் நாங்க எனக்கு ஒரு சின்ன ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம கரெக்டா, ஏன்னா இவங்கள இந்த படம் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு- ஒரு லைவ் ஸ்டோரி, ஒரு நல்ல மெசேஜ் உள்ள படம். ரொம்ப ஓவர் ஆக்டோ இந்த மாதிரி பண்ணாதீங்கிறது நம்ம டைரக்ஷன் டீம்ல இருந்து எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, நானும் சட்டிலாவே பண்ணணும். சரி, பெரிய சீனியர் ஆக்டர்ஸ், சரி, ஆஹ் so, முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல. அப்புறம் ஓகே, சீக்கிரம் முடிச்சிடுறேன். இன்னைக்கு விழாநாயகன் மியூசிக் டைரக்டர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்க டீம் எல்லாருக்குமே ஆஹ், என்னுடைய வாழ்த்துக்கள். மூவி மே நைன் நாங்க ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டா உங்களோட சப்போர்ட் வேணும். ஆஹ், நன்றி, வணக்கம். Thank you.
First of all எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பெஷலி மீடியா பீப்புள் எல்லாருக்குமே பெரிய வணக்கம். Because நீங்க தான் வந்து எல்லா படத்தையுமே வந்து இன்னும் மக்களுக்கு நிறைய ரீச் ஆக வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்தை வந்து நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து மீடியால இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்க இந்த இன்வைட்டை இது பண்ணி வந்திருக்கிற எல்லா மீடியா பீப்புளுக்கும் என்னோட பெரிய பெரிய வணக்கம். அண்ட் இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற அஹ், தமிழ் சினிமாவோட பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாருமே இங்க இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்னா பாக்குறதே வந்து ஒரு பெரிய பிளெஸிங் சொல்லலாம் எனக்கு. பட் அவங்க கூட நான் இந்த ஸ்டேஜ் வந்து ஷேர் பண்றது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இங்க வந்திருக்கிற லெஜண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெரிய பெரிய வணக்கம். Thank you. Actually இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்த என்னோட டீமுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும். ஆம், என்னோட டேரக்டர் சாரா இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாரா இருக்கட்டும், அண்ட் என் கூட நடிச்ச எல்லா கோஸ்டார்ஸுமே, அண்ட் எஸ்பெஷலி தேவயானி மேம், ராஜ் கபூர் சார், இந்த மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் கூட ஒர்க் பண்றதுன்றது நான் அது வரைக்கும் யோசிச்சே பார்க்காத ஒரு விஷயம் தான், டு பி ஆனஸ்ட். ஸோ அவங்க கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்றதுன்றது பெரிய விஷயம். அண்ட் இந்த படம் வந்து ஆம், நான் பண்ணணும்னு நினைச்சதுக்கு ஒன் ஆஃப் the reason, அந்த டைம்ல நான் எதுவுமே பெருசா ஒர்க் எதுவுமே, ஐ மீன் சினிமா ரிலேட்டடா நான் எதுவுமே பண்ணல. எல்லாமே டெலிவிஷன்ல இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பு வரும்போது என்னை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி என்னை கூப்பிட்டு இதுக்கான கதையை சொல்லி, இந்த கதை இப்படிதான் இருக்க போகுது அப்படின்ற நரேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்து, ரொம்ப ப்ராப்பரா வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அதுக்கு முதல்ல நன்றி. அண்ட் என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இந்த இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு பயம் கொடுக்கல, இவ்வளவு பெரிய லெஜெண்ட்ஸ் முன்னாடி பேசுறது தான் ஆக்சுவலி ரொம்ப பயமான ஒரு விஷயமா இருக்கு. என்னோட முதல் மேடை இது. ஐ மீன் பிக் ஸ்கிரீன்ல நான் முதல் முதலா வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஒரு மேடையை நான் வந்து பாக்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் டெலிவிஷனுக்கு வரும்போது I think ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது நான் வந்து ஸ்மால் ஸ்கிரீனுக்கு வந்து. ஸோ இந்த ஃபோர் இயர்ஸ்மே எனக்கு வந்து கண்டினியூஸா வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த பிக் ஸ்கிரீன்லுமே எனக்கு அதே லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எல்லாருமே கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அண்ட் ஆக்சுவலி நிறைய வந்து நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து எல்லாமே எனக்கு அப்படியே மறந்துச்சு. இவங்க எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் ஜஸ்ட் நான் அவங்கள பார்த்துட்டு நான் அவங்கள அட்மையர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவா இருக்கு. I am so so happy. So இந்த படம் மே நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஆஹ் படம் வேணா சின்ன படமா இருக்கலாம், ஆனா நாங்க எல்லாருமே போட்டிருக்கிற விஷயம் வந்து பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாருமே வந்து நாங்க போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. ஆஹ் என்ன சொல்றது, ஒரு நல்ல கதை இது. ஆஹ் எல்லாருக்குமே பிடிச்சமான கதை, ஒரு நல்ல ஒரு ஃபீல் குடான மூவின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க எல்லாருமே இதை வந்து தியேட்டர்ல போய் பார்த்து இதுக்கான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. And yeah, thank you so much. Thank you.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு சட்டமன்றம் முடிஞ்சு நாலு மணிக்கு தான் வந்தோம். நம்ம தமிழ் குமரன் அவர்கள் நீங்க வாங்க இந்த விழாவுக்குன்னு கூப்பிட்டாங்க. நான் வந்து உங்க எல்லாம் பாக்குறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சீமான் அவர் மேட்டூர் வரும்போது நல்ல வரவேற்பு கொடுத்தோம். இந்த என்னோட பேர் சதாசிவம். இந்த படம் ரொம்ப சக்சஸ் ஆகும். நான் வந்து இந்த இடத்துல வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. மேட்டூர், சேலம் மாவட்டம் மேட்டூர் டேம்ல இருக்கிற எம்எல்ஏ நான். இருபது லட்சம் ஏக்கருக்கு தண்ணி கொடுக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு பாதி கரண்ட் கொடுக்கிறோம். மிகப்பெரிய தொகுதியில இருக்கிற அதாவது சீமான் மிகப்பெரிய ஒரு தொகுதி, தமிழ்நாட்டில் முக்கியமான தொகுதியில இருந்து வெற்றி பெற்று நம்ம சட்டமன்றத்துக்கு வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற அண்ணாமலையாரை வேண்டி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இயக்குநராக பதினைந்து படங்கள், நடிகராக தொண்ணூத்தாறு படங்களுக்கு மேல், சீரியல்கள் பலவற்றிலும் நடித்து திறம்பட்ட ஒரு நடிகர். சீக்கிரமே திரைப்படங்களின் எண்ணிக்கை செஞ்சுரி அடித்துவிடும். இன்னும் அநேக திரைப்படங்களிலும் கதாபாத்திரங்களிலும் உங்கள் நடிப்பை பார்க்க ஆவலோடு இருக்கிறோம் என்பதை பதிவு செய்து இயக்குனர் நடிகர் திரு ராஜ்கபூர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
ஓவரா இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆஹ் எங்க டைரக்டர் பாக்யராஜ் சார் அவர்களும் ஆர் கே சுப்பிரமணிய சார் அவர்களும் என்னுடைய அருமை உடன்பிறப்பு ஷியான் சீமான் அவர்களும் பேசுவதற்கு நிறைய டைம் கொடுக்கறதுனால விஜய் பாதியை எடுத்துட்டாப்புல, மீதியை நான் கொஞ்சம் பேச அந்த அதிகமாக எடுத்துட்டாப்புல, ஹீரோயின் கொஞ்சம் எடுத்துட்டாப்புல. அதனால என் நண்பர் ராஜா அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையும் வந்து இது பண்ணி அருமையாக வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து என்ன இப்போ படமாக எடுக்காங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல, பூரா பேரும் துப்பாக்கி தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் இது வந்து எயிட்டிஸில் வந்து எயிட்டிஸு நைன்டிஸ் இந்த மாதிரி படங்கள்ல வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துச்சு. அந்த படங்கள்ல ஒரு வகையில் ஒரு படம் இந்த படம். ஸோ நல்ல ஃபீல் குட் படம் இது. வந்து ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வம்ல ஒரு கப்பிள்ஸ் வந்து வர்ற அவஸ்தை தான் வந்து இந்த படத்தை. வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தே சம்பாதிக்கணுமா, இங்கே இருந்தே சம்பாதிக்க கூடாதா, அவங்களுக்குள்ள குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு படிப்பனையான ஒரு பாடத்தான ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு எமோஷன், ஒரு ஃபீல் குட் படம். நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். முக்கியமாக மீடியாக்களுக்கும் ப்ரெஸ்காருக்கும் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன படத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உத்வேகம் கொடுத்து நல்ல ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து ஜனங்களை வந்து தியேட்டருக்கு வர வைக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி. நம்ம எம்எல்ஏ வந்து பேசினாரு, இருபது இருபது லட்சம் பேருக்கு நாங்கள் கரண்ட் கொடுக்குறோம்னு சொல்லி இந்த இருபது லட்சம் பேரை வந்து எங்கள் படத்தை பார்க்க சொல்லி இறக்கம்.
மண்ணுக்குள் வைரம் தொடங்கி இயக்கத்தில் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். சின்ன திரை பெரிய திரை என நிறைவான நடிப்பை வழங்குவதில் குணச்சித்திரக்காரர் இயக்குனர் நடிகர் திரு மனோஜ்குமார் அவர்களை நிழற்குடை குழுவை வாழ்த்தி பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பெப்சி தலைவர் அண்ணன் செல்வமணி அவர்களே, திரைக்கதை மன்னன் எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஆணிவேர் அண்ணன் பாக்யராஜ் அவர்களே, செந்தமிழ் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சுரேஷ் காமாட்சி அவர்களே, சிவா அவர்களே, இன்னும் எல்லாரும் பேர சொல்லிட்டே இருந்தா அதுக்கே டைம் மட்டும் ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், என் நண்பன் சிவா ஆறுமுகம் அற்புதமான ஒரு கதையை செலக்ட் பண்ணி எவ்வளவோ பிரச்சனைக்கு இடையில அழகா முடிச்சு ஒரு அற்புதமான படத்தை கொண்டு வந்திருக்காரு. படத்தை ஆல்ரெடி பார்த்துட்டேன், ரொம்ப சிறப்பா இருக்கு, எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னா, அந்த பேனருக்கு மேல பாத்தீங்கன்னா ஏழு வகையான வண்ணங்கள்ல குடைய வச்சிருக்காங்க. அது பிப்ஜிஆர்ன்ற மாதிரி அந்த குடையினுடைய வண்ணங்கள் மாதிரி எல்லா இடங்கள்லயும் வண்ணமா போய் ஜெயிச்சு நிச்சயமா வெற்றி பெறும். இதுல முக்கியமா இசையமைப்பாளர் ரொம்ப சிறப்பா அழகா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல, ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி லிரிக் எழுதின அந்த லிரிக்கிஸ்ட் அழகான வரிகள், கண்ணே கண்மணியே கனவு நனவாச்சே கருவறை சுமக்காத மகளே, கருவறை சுமக்காத மகளே அப்படின்ற போது அந்த மகள் எனக்கு சொந்தம் இல்ல, ஆனா என் கருவறையில் வளர்க்காத ஒரு மகளேன்னு சொல்லி அற்புதமான வரிகள், சூப்பரான வரி. அதே மாதிரி வெயில்கால வெயில் காலத்து நிகழ்வு போல, என் மகளின் நகல் போல.